கரூர் அருள்மிகு கல்யாண பசீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் எம்பிரான் இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்த நாயனார் பட்டத்து யானையை துணித்த விழா. துண்ணிய அன்பின் மிக்க தொண்டர்தம் சிந்தை நீங்கா அருள் தரும் அலங்காரவள்ளி சவுந்தரநாயகி உடனாகிய அருள்மிகு ஆனிலை அண்ணலார் திருவடிகள் போற்றி போற்றி. மல்லல் நீர் ஞாலம் தன்னுள் மளவிடை உடையான் அன்பர்க்கு ஒல்லை வந்துற்றச் செய்கை உற்றிடத்து உதவும் நீரார் எல்லையில் புகழின் மிக்க எம்பிரான் எறிபத்த நாயனார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. வாளினை கொடுத்து நின்ற வளவனார் எம்பிரான் மாமன்னர் புகழ்ச்சோழ நாயனார் பொன்னடிகள் போற்றி போற்றி. ஆனிலை அண்ணலார்க்கு திண்ணிய அன்பு கூர்ந்த எம்பிரான் சிவகாமி ஆண்டார் மலரடிகள் போற்றி போற்றி.
நாள் 10/10/2024 வியாழக்கிழமை அன்று.
காலை 5 மணி முதல் 7 மணி வரை அடியார்தம் அன்பராகிய ஆனிலையப்பர்க்கும் சிவகாமி ஆண்டார், எறிபத்த நாயனார், புகழ்ச்சோழ நாயனார் ஆகியோர்க்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெறும். 7 மணி முதல் 8:30 வரையிலும் ஆளுடைய தொண்டர் எம்பிரான் எறிபத்த நாயனார் பட்டத்து யானையையும் பாகர்களையும் துணித்த நிகழ்வானது எங்கள் பாக்கிய பயனாம் தெய்வ சேக்கிழாரின் பெரிய புராணம் காட்டிய வழியில் நடைபெறும். 8:30 மணிக்கு மேல் அருள் ஈயும் அன்பராகிய ஆனிலையப்பர்க்கு மகா தீபாராதனை நடைபெற்று அடியார்கள் திருமுறைகள் பாடவும் நூற்றுக்கணக்கான திருக்கைலாய சிவகணவாத்தியங்கள் முழங்கவும் அடியார் பெருமக்கள் ஆடிப்பாடி தொழவும் பல்லாயிரக்கணக்கான சிவனடியார்களும் பக்தர்களும் பூக்குடலையில் மலர்களை சுமந்து கொண்டு அடியார்க்கு நல்லராகிய ஆனிலை அண்ணலாருடன் எறிபத்த நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், சிவகாமி ஆண்டாருடன் திருவீதி திருவலமாக வந்து திருக்கோயிலுக்கு எழுந்தருளி நமையாளும் நாதராகிய ஆனிலையப்பர்க்கு மலர்களை சமர்ப்பித்தல் நடைபெறும். அடியார்கள் தங்குவதற்கும் திருவமுதும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆளுடை தொண்டர் செய்த ஆண்மையை காணவும் மெய் பக்தர் சேர் கருவூருள் ஆனிலை அண்ணலார் அருள் பெறவும் அன்புடன் அழைக்கின்றோம்.